என்ன அது, அத்தை என்ன தூங்கிட்டு இருக்காங்க? அலாரம் டான் எந்திரிப்பாங்க. உடம்பு எதுவும் சரியில்லைன்னு தெரியலையே. அத்தை, அத்தை, என்னத்தை இவ்வளோ நேரம் படுத்திருக்கீங்க?
சொல்லுமா, என்னம்மா சீக்கிரமே எழுப்பி விட்டுட்ட?
என்னங்க அத்தை சீக்கிரமா? எப்போ நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க? இன்னைக்கு மணி அஞ்சரை ஆயிடுச்சு.
என்னடி மருமகளை சொல்ற, அஞ்சரை ஆயிடுச்சா? என்ன இப்படி தூங்குனே தெரியலையே. என்னடி நீ சீக்கிரம் எழுந்திரிச்சிட்ட? ஆறு மணிக்கு தான் எழுந்துச்சு வேலை வைப்ப.
அட என்னங்க அத்தை மறந்துட்டீங்களா? இன்னைக்கு மார்கழி ஒன்று தானே, பொங்க வைப்பாங்கல்ல கோயிலில். சுத்தமாக மறந்துட்டீங்க போல.
அட ஆமாடி, சுத்தமாக ஞாபகமே இல்லடி. வீடு கூட தொடச்சோம், அதை கூட மறந்துட்டு தூங்குறேன் பாருவே நல்லா.
இந்த வாரம் பக்கத்து வீட்டு ராணி அக்கா பொங்க தான், வாங்க போயிட்டு வருவோம். குளிக்கிறீங்களா? சுடு தண்ணி காய போடவா?
என்ன தேடி வந்தோம், நம்ம டீவுக்கு போக வேண்டி இருடி.
அட என்னங்க அத்தை இப்படி சொல்றிய? நம்ம எல்லாருக்கும் போனால் தானே அவங்களும் நமக்கு வருவாங்க. போய் கூட மாட ஒத்தாசை ப வேலை பார்த்தா தானே அவங்களும் நமக்கு வந்து பார்ப்பாங்க.
அதுவும் சரிதாண்டி. எனக்கு சுடு தண்ணி மட்டும் கொஞ்சம் காய போட்டுதாடி குளிக்கிறதுக்கு. இந்த குளிர்ல விட விடன்னு ஆடிரும்.
சரிங்க அத்தை, அதை ஏற்கனவே நான் காய போட்டுட்டேன். காஞ்சோன்னா எடுத்து குளிங்க.
அது சரி, அந்த மகாராணி எங்க நான் பெற்று விட்டுருக்கேன், ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லை. நல்லா சோறு கறி குழம்பு வச்சு வச்சு அவ சட்டி சட்டியாக திம்பா. நீ மார்கழி தானே எந்திரிச்சு குளிச்சு ரெடியாக ஒன்று இருக்க.
இந்தா நான் போய் கூட்டிகிட்டு வரேன் எழுப்பி, இருங்கத்த.
அடியே என்னடி எந்திரிச்சதே லேட்டு, இதில் என்ன தூங்கி வந்துக்கிட்டே இருக்க?
அம்மா என்னம்மா பிரச்சனை? அஞ்சு மணி அஞ்சரைக்கெலாம் எழுப்பி விட்டுறியே, எட்டு மணிக்கு எழுப்பி விடுங்கம்மா. நான் காலேஜ் இருந்தா இருக்க காலேஜ் நான் பத்து மணிக்கு போனால் கூட போதும், என்னை எட்டு ஒம்பது மணிக்கு கூட எழுப்பி விடுங்க. அஞ்சரைக்கெலாம் எதுக்கு உசுரை வாங்குறிய எழுப்பி?
அடியே நீ மார்கழி ஒன்று சுற்றி பாட்டு படிக்குது. உனக்கு அப்பா கூட மொழி பிள்ளையாடி. நான் தான் வயசான ஆள், ஏதோ அசதியில் தூங்கிட்டேன். உனக்கு என்னடி பண்ணுது? உங்கள் அண்ணிக்காரியை பாரு எப்படி குளிச்சு ரெடியாகி வந்திருக்காங்க கோயில் போகிறதுக்கு. நீ நின்று இருக்கியே சாமி கும்பிடுன்னு அப்படியே பறந்ததே வாரியே.
அம்மா சாமி தானம்மா, நீங்கள் போய் கும்பிடுங்கம்மா, நான் வரலம்மா.
பறந்துன்னா பல்ல கழட்டி விடுறதுக்கு வேகமா போய் குளிச்சுட்டு வரேன்.
சரி அண்ணியை தண்ணியாச்சும் காய போட்டு தர சொல்லுமா, குளிரும்.
இரு கீதா, இந்தா அத்தை குளிச்சோன்னு உனக்கு காய போட்டு தரேன்.
நீ சும்மா இரு மருமகளே, நீ பச்சை தண்ணி தானே குளிச்ச, பச்சை தண்ணியில் குளிக்கட்டும். போடி போய் குளிச்சுட்டு வா.
அண்ணியே காய வச்சு தந்தாலும் நீ வேணாம் வேணான்னு சொல்கிற, நீ ரொம்ப மோசம்மா. இந்த அம்மா ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களோ, கடுப்பாக இருக்குது. இந்த வீட்டில் நிம்மதியாக தூங்க கூட முடியாது. அன்னைக்கு இருக்க உரிமை கூட எனக்கு இல்லை. அவங்கள புள்ள மாதிரி வச்சு தாங்குறாங்க. என்னை எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒரு சுடு தண்ணி தானே காய வச்சு தர சொன்னேன், அது கூட காய வச்சு தர மாட்டாங்களா? சளி பிடிச்சி காய்ச்சல் வந்துச்சுன்னா யார் பார்க்குறது? இந்த தண்ணியில் நான் எப்படி குளிப்ப போகிறேன்னு தெரியலையே. குளிக்காமல் போனால் அம்மா விளக்கு மாற்று கட்டையாலே அடிக்கும். இந்த மார்கழி மாதம்னா சாமி கும்பிட்றது எவன் தான் கண்டுபிடிச்சானோ. ஆத்தாடி தண்ணி என்ன இப்படி சில்லுன்னு இருக்கு. இந்த தண்ணியில் குளித்தோம்னா தண்ணி வந்து செத்து போயிடுவோம் போலயே. கடவுளே என்ன கொடுமை இது. குளிக்காமல் வந்தால் நீ ஏற்றுக்க மாட்டியா? இப்போ நான் இதில் எப்படி குளிப்பேன்? பேசாமல் கால்கை மூஞ்சி மட்டும் கழுவிட்டு போயிடுவோமா? கால்கை மூஞ்சி கழுவுறதுக்கே தண்ணி குளிருது. இந்த தண்ணியில் நான் குளிச்சுட்டு போய் நாளைக்கு ஆஸ்பத்திரியில் தான் அட்மிட் ஆகணும் போல். அம்மா வேற கத்திக்கிட்டே கிடக்கே. இருமா இந்த வாரேன்.
மருமகளே மருமகளே வாமா, லேட்டாச்சு, நான் குளிச்சு ரெடி ஆயிட்டேன். அவள் குளிச்சுட்டு வரட்டும்.
ஆ அத்தை போகலாம் அத்தை. நம்ம இன்னைக்கு தேங்காய் பழம்லாம் வாங்கிட்டு போவேனால, நம்ம பொங்கலுக்கு வாங்கிட்டு போனால் போதில்ல.
நமக்கு வாங்கிட்டு போனால் போதும்டி, அடுத்த பொங்கலாம் வாங்கிட்டு போய் நான் போய் சாமி கும்பிட்டுட்டு பொங்கச்சோறு சுண்டல் தருவாங்க, தின்னுட்டு வர வேண்டியது. குளிக்க போனவள இன்னும் காணோம், என்னதே வந்தாலும்.
அதுக்கு தாத்த பாவம் பச்சை தண்ணி குளிருந்த சுடு தண்ணி காய வச்சு கொடுக்குறேன்னு சொன்னேன், நீங்கள் தான் கேட்க மாட்டேங்கிட்டீங்க.
என்ன சுடுதண்ணில் குளிக்கிறாங்க, சின்ன பிள்ளை தானே, பச்சை தண்ணிலே குளிக்கட்டும். என்னடி குளிச்சிட்டியா? குளிக்கிறதுக்கு இவ்வளோ நேரமா? இங்கே தான் குளிச்சியா இல்லை ஃபாரினில் போய் குளிச்சுட்டு வந்தியா?
உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையாம்மா? நீ பெத்த பிள்ளை தானே நான். குளு குளுன்னு ஆடுது இந்த பச்சை தண்ணியில் போய் என்னை குளிக்க சொல்கிற?
உங்கள் அன்னிக்காரி அந்த பச்சை தண்ணியில் தான் குளிச்சா, அவள் நல்லா தானே இருக்கா?
அவங்க குளிப்பாங்கம்மா, அவங்க வீட்டில் அப்படியே குளித்து பழகிட்டாங்க. நான் அப்படியா? எனக்கெல்லாம் பச்சை தண்ணியெல்லாம் குளிக்க முடியாது. நாளையெல்லாம் என்னை எழுப்பாதையே சொல்லிட்டேன்.
என்னடி ஏற்றி ஏற்றி பேசிக்கிட்டு இருக்க? அரைஞ்சு பல்ல கழட்டி பார்த்துக்க. அண்ணி என்ன பண்ணுறாலும் அதே மாதிரி தான் நீனு பண்ணணும்.
எப்போ பார்த்தாலும் நீ அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணு.
ஆமாடி, போ போய் ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு தலையில சீவிட்டு வா, போ, லேட்டாச்சு.
இத்தினூண்டு பொங்கச்சோறும் சுண்டலும் வாங்குறதுக்கு இப்படி தான் அலையிறாங்க. நம்ம உசுரையும் வாங்குறாங்க. எனக்கு கொஞ்சோண்டு வாங்கிட்டு வந்தால் பத்தாதா? நான் பாட்டுக்கு வீட்டில் தின்னுட்டு ஜாலியாக இருப்பேன். நல்ல வேளை அம்மா அந்த வருஷம் கோலம்லாம் போட சொல்லலை, இல்லைன்னா நாலு மணிக்கே எழுப்பி விட்டுருவோம். அண்ணி வரவும் அது ஒரு வேளை முடிஞ்சிருச்சு. இல்லைன்னா பெரிய கோலமாக போட சொல்லும், வாசல் பூரா ரெப்புற மாதிரி. அதை போடுறதுக்குள்ளே விடிஞ்சிரும். அண்ணி வந்தது ஒரு வகையில் நல்லதாக தான் இருக்குது. இருந்தாலும் அந்த காலையில் எழுப்புறதுன்னு கடுப்பாக இருக்குன்னா ஒரு மாதத்துக்கு நம்ம உசுரை வாங்குவாங்களே. சரி போய் பொங்கல் சுண்டல் எல்லாம் தருவாங்க, வாங்கி சூடாக சாப்பிட்டுட்டு வருவோம். வந்து சத்த படுப்போம்.
என்னடி எங்கள் முணுமுணுத்துக்கிட்டே இருக்க? நாங்கள் முன்னாடியே போகிறோம், வாரியா?
போம்மா, எனக்கு பயமாக இருக்கும், இருங்க போகலாம்.
இருங்கத்தை கிளம்பி வரட்டும்.
எல்லாம் நீ கொடுக்குற செல்லம் தாண்டி. உன்னை பார்த்துதான் அவன் இப்படி பண்ணுறா. நீ கொஞ்சம் கட்டன் ரைட்டாக இருந்தீன்னு வச்சுக்க, அப்புறம் ஒடுங்கிடுவா. ஊரில் இருக்க அண்ணிமா இருக்க மாதிரி இல்லைன்னா உன் தலையில் மிளகா அரைச்சிருவா. அவளை பற்றி எனக்கு தான் தெரியும்.
அட விடுங்கத்த, சின்ன பிள்ளை தானே, இதுக்கு போய் என்னமோ இது பண்ணுறியே. நம்ம பிள்ளை தானே, சின்ன பிள்ளை தானே, அதெல்லாம் பழகிரும், விடுங்க.
அண்ணி எப்படி பேசுகிறான்னு பார்த்தியா? நீ நின்று இருக்கியே, நீ தான் என்னை பெத்தியானே தெரில. நீ என்னை பெத்தியா இல்லை தவிட்டுக்கு வாங்கிட்டு வந்தியான்னு தெரில.
பத்தருக்கு ஒரு மூட்டை தவிடாச்சும் வாங்கி வந்து மாட்டுக்கு போட்டுருக்கலாம்டி.
சொல்லுவோம்மா, சொல்ல மாட்டே.
சரி சரி, ரெண்டு பேருக்கும் இதே பொழப்பா போச்சு. எப்போ பார்த்தாலும் பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். வாங்க போவோம், லேட்டாச்சு. வந்து உங்கள் பஞ்சாயத்தை வச்சுக்கோங்க. கீதா நீ நின்று பார்த்து பேசு, அம்மாட்ட எப்படியா பேசுவ? அவங்க தான் வயசானவங்க பேசுகிறாங்க, நீ பார்த்து பேசு.
இல்லைங்க, நீ அம்மா தான் எப்போ பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நான் இப்போ என்ன சொன்னேன்?
சரி சரி விடுங்க, வாங்க போகலாம். பேச்சா பேசுகிற இரு, நாளையிலேருந்து நீ கோலம் போடுற கிளப்பி விடுறேன்டி, நாலு மணிக்கு எழுந்திரிச்சு.
அத்தா நீ பேசாமல் இருத்தா, அப்படிலாம் பண்ணிடாதத்தா. அதே அண்ணி வந்துட்டாங்களா, இனிமேல் அவங்க சூப்பராக கோலம் போட்டிருக்காங்க, வாசலில் பார்த்தேன். அவங்களே எல்லாம் பண்ணிப்பாங்கத்தா.
ஆ அந்த பையன் இருந்தால் சரி, அந்த பையத்தோடயே இருந்துக்க.